சுய உணர்வு பயிற்சி, Ramasamy Gounder Notes. 2 அல்லது 3 வாக்கியங்களில் நினைவு கூறவும், முடிந்தால் எழுதவும். நீங்கள் சமீபத்தில் சந்தித்த ஒரு சவாலான, வேதனையான, தூண்டும் சூழ்நிலையில் உங்களை தூண்டியது எது? அந்த சூழ்நிலை வேறொரு நபருடனோ பலருடனோ இருக்கலாம், அல்லது நீங்கள் செய்தது அல்லது கூறியதுடன் தொடர்புடையதாகவும் இருக்கலாம். உங்கள் முழு விழிப்புணர்வை அந்த சூழ்நிலைக்கு, நபர்களுக்கு, உங்களிடமே கொண்டு வாருங்கள். குறிப்பாக அந்த சூழ்நிலையில் உங்களை தூண்டியது எது? அவர்களின் செயல்களா, சொற்களா, அவர்களின் மனப்பான்மையா, உங்களின் செயலோ அல்லது சொற்களா, உங்களின் சொந்த எண்ணங்களா? நீங்கள் கொண்டிருக்கும் முன் தீர்மானங்களை தணிக்கை செய்யாமல் சரியாக நினைவு கூற முயற்சியுங்கள். நீங்கள் உங்களுக்கே சொல்லிக் கொள்ளும் கதை என்ன? நீங்கள் என்ன முன்தீர்மான எண்ணங்களை கொண்டிருக்கிறீர்கள்? உங்கள் எண்ணங்களை சரியாக்க முயற்சிக்காதீர்கள். தோன்றுவதை எழுதுங்கள். நமது முன் தீர்மானங்கள் நமக்கு எவை முக்கியம் என்பதை காட்டும். அதாவது நிறைவேற்றப்படாமல் உங்களுக்குள் இருக்கும் உங்கள் தேவைகளை சுட்டிக்காட்டும். இப்போது உங்கள் கண்களை மூடிக்கொண்டு உங்கள் கவனத்தை உங்கள் உடலுக்கு எடுத்து செல்லுங்கள். அந்த சூழ்நிலையை நீங்கள் நினைவு கூறும்போது நீங்கள் என்ன உணர்கிறீர்கள்? இடைநிறுத்தம். உதாரணமாக, உங்களுக்குள் கோபம், சோகம், மனச்சோர்வு, விரக்தி, அதிர்ச்சி, ஆதரவு அற்ற தன்மை போன்ற உணர்ச்சிகளை காணலாம். வேறு ஏதேனும் உணர்வாகவும் இருக்கலாம். உங்கள் உடலில் இந்த உணர்வை எந்த இடத்தில் உணர்கிறீர்கள்? அது எப்படி இருக்கிறது? ஒருவேளை அது பாரமாக இருக்கலாம் அல்லது பதட்டமாக இருக்கலாம். ஒரு அமைதியற்ற தன்மை, வெற்றிடமாக உணரலாம் அல்லது மன அழுத்தம் போன்றதாகவும் இருக்கலாம். நீங்கள் உங்கள் உணர்வுகளுடன் முழுமையாக தொடர்பில் இருக்கும்போது உங்கள் இதயத்துடன் இணைந்து கொள்ளுங்கள். இடைநிறுத்தம். சிந்தியுங்கள். நான் எதற்காக ஏங்குகிறேன்? என்னுள் எந்த தேவைகளை உணர்கிறேன் அல்லது எந்த விஷயத்தை மதிக்கிறேன்? இடைநிறுத்தம். எவை நிறைவேற்றப்படவில்லை? இந்த சூழலில் எவை எனக்கு முக்கியம்? இந்த தேவைகள் மற்றும் நீங்கள் மதிக்கும் விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்தும் ஆற்றலை கொண்டுள்ளன. அந்த ஆற்றலை அனுபவியுங்கள். அவற்றுடன் ஒன்றாக அமர்ந்திருங்கள். அவை நிறைவேற்றப்பட்டாலும் இல்லாவிட்டாலும் உங்களில் ஒரு பகுதியாக இருக்கின்றன. இந்த தேவைகள் இப்பொழுது பூர்த்தி செய்யப்படாததால் அங்கு இருக்கும் சோகத்தையும் உணர உங்களை அனுமதியுங்கள். இடைநிறுத்தம். அல்லது ஒருவேளை உங்களின் தேவைகள் ஏதாவது ஒரு வகையில் மாறுகிறதா? ஏதேனும் மாற்றங்கள் இருந்தால் கவனியுங்கள். நீங்கள் தயாராக இருக்கும்போது இந்த தருணத்தில் நீங்கள் மேற்கொள்ள விரும்பும் ஏதேனும் செயல்கள் உள்ளதா என்பதை உணர்ந்து பாருங்கள். ஒருவேளை உங்களிடமோ அல்லது வேறொரு நபரிடமோ ஏதேனும் வேண்டுகோள் இருக்கிறதா? இடைநிறுத்தம். ஒருவேளை நீங்கள் உங்கள் இதயத்தில் உள்ளதை அவர்களிடம் வெளிப்படுத்த விரும்பலாம். இடைநிறுத்தம். அல்லது நீங்கள் சிலவற்றை மேலே கொண்டு செல்லாமல் விட்டுவிட விரும்பலாம்.
இதை நீங்கள் யாரிடமாவது எதையாவது ஒப்புக்கொள்ள விரும்புகிறீர்களா? யாரிடமாவது ஏதாவது கேட்க வேண்டுமா என்று பாருங்கள். இப்போது மெதுவாக உங்கள் கவனத்தை நிகழ்காலத்திற்கு கொண்டு வாருங்கள். நீங்கள் தயாரானதும் உங்கள் அனுபவத்தை இந்த கேள்விகளுக்கு பதில்களாக எழுதுங்கள். இது சுய பரிவுணர்வின் நீண்ட அனுபவ ரீதியாக செய்யும் பயிற்சியாகும். இந்த செயல்முறையை நீங்கள் நன்கு அறிந்து கொண்ட பின் சில நிமிடங்களில் செய்யக்கூடிய அவசர சுய பரிவுணர்வு பயிற்சியை உங்களுக்கு நீங்களே கொடுக்க முடியும். ஏதேனும் தூண்டுதலான சில தருணங்களில் இந்த அவசர பயிற்சியை விரைவாகச் செய்து கொள்ளலாம். மேலும் நீங்கள் தொடர்ந்து உங்களுடனும் மற்றவர்களுடனும் தொடர்பில் இருக்க வேண்டும் என்று எண்ணும் போதும் இது உதவும். சிந்தனைக்கு சில கேள்விகள். பதில்களை உங்கள் கையேட்டில் பதித்துக் கொள்ளுங்கள். சுய பரிவுணர்வு பயிற்சி உங்களுக்குள் இருக்கும் உணர்வுகளை, தேவைகளை உணர்த்தியதா? உங்கள் புரிதலில் ஏதேனும் மாற்றம் ஏற்பட்டதா?